வணக்கம் அனைவருக்கும். நான் உங்கள் ஜோதிடர் செல்வம். நாம இதுக்கு முன்னாடி மேச ராசி பனிரெண்டு பாவமாக மாறும் பொழுது பலன்கள் எப்படியெல்லாம் வந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசி அப்படிங்கிறது காலபுருஷனுடைய இரண்டாம் பாவம். அது சுக்கிரனுடைய ஆட்சி வீடு, சந்திரனுடைய உச்ச வீடு. காலபுருஷனுடைய இரண்டாம் பாவம் அப்படிங்கிறப்போ இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது நம்மளுடைய நேத்திரம், தனம், குடும்பம், வாக்கு, அடிப்படை கல்வி, நம்மளுடைய அசையும் அசையா சொத்துகள், நம்ம கிட்ட எவ்வளவு சொத்து பத்து இருக்கு, தன இருப்பு நம்ம கிட்ட எவ்வளவு இருக்கு சொல்லக்கூடியது இரண்டாம் பாவம். இந்த காலபுருஷனுடைய இரண்டாம் பாவம் லக்னமா மாறுது. இவங்களுக்கு இயற்கையாவே இந்த இரண்டாம் பாவம் சார்ந்த காரகத்துவங்களுடைய பலன்கள் தான் இவங்களுடைய விதி பயனாவே இருக்கும். இப்ப லக்னம் அப்படின்னு சொல்றப்போ அந்த லக்னம் அப்படிங்கிறது மற்ற பதினோரு பாவங்களுடைய பலன்களை அனுபவிக்கிறது ஜாதகர். அப்போ அந்த ஜாதகரை சொல்லக்கூடியது தான் லக்னம். ஜாதகர் எப்படிப்பட்டவர், இனிமையா பேசுவாரா, நல்ல குணம் உடையவரா, சகிப்பு தன்மை இருக்குமா, அவருக்கு ஒழுக்கம் நல்லா இருக்குதா, பெரியவர்களை மதிக்கிறாரா, அவருடைய தனித்தன்மைகள் என்னென்ன, அவருடைய திறமைகள் என்னென்ன, என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில அவர் அனுபவிக்க போறார், எதையெல்லாம் அவரால் இந்த பிறவியில அனுபவிக்கவே முடியாது, எதை நோக்கி ஓட போறாரு, எதை தன்னை கிட்ட கெட்டியமா வச்சுக்க போறாரு, எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடியது லக்னம். தீய சம்பந்தம் அந்த பாவத்துக்கு ஏற்படுது, லக்னத்துக்கு ஏற்படுது அப்படிங்கிறப்போ இவங்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலை வரும். இந்த ரிஷபராசியில சந்திர பகவான் உச்சம். சந்திரன் அப்படிங்கிறது தாய்க்கான காரக கிரகம். அப்போ இந்த ஜாதகருடைய தாய் அந்த குடும்பத்துல ஒரு உச்ச ஸ்தானத்தை கையில எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது விதி. குழந்தைகள் தடமாறி போறாங்க அல்லது குடும்பம் தடமாறி போகுது, இது ரெண்டுத்துக்குமே அங்க தாய் அப்படிங்கிற ஒரு ஸ்தானம் தான் மிக முக்கியமான ஒரு ஸ்தானம். அப்பொழுது அங்க தாய் அப்படிங்கிற ஒரு ஸ்தானம் மிகவும் வலிமையுடையதா இருக்கணும். பெரும்பாலான ஜாதகங்களை எடுத்து பார்க்கிறப்போ இந்த ரிஷப லக்னம் அப்படின்னாலே முக்காவாசி ஜாதகங்கள்ல சந்திரன் நீச்சமா இருக்கு அல்லது ஆறு எட்டு பன்னெண்டா இருக்கு. இது எதை நமக்கு குறிகாட்டுது அப்படின்னா காலபுருஷனுடைய இரண்டாம் பாவம் ரிஷபம் குடும்பஸ்தானம். அப்ப இவர்களுடைய பரம்பரையில குடும்பத்துல சரியான வழிகாட்டுதல், சரியான வழி நடத்துதல், தாய்மார்கள் சரியான ஒரு நிலையை கையில எடுக்கல, அந்த குடும்பத்தை சரியா நிர்வகிக்கல அப்படிங்கிறத சுட்டி காட்டிடும். அப்ப இவங்க லக்னத்துக்கு சந்திர பகவானுடைய வீடு கடகம் அப்படிங்கிறது மூன்றாம் பாவமாக மாறிடும். இப்ப இந்த மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது தைரிய வீரிய விஜயஸ்தானம். அப்போ இந்த சந்திரன் அப்படிங்கிற தாய் ஸ்தானம் லக்னத்துல உச்சமடையும் பொழுது இந்த முயற்சிகள், வீரியம், வெற்றி இது அத்தனையுமே ஜாதகருக்கு சந்திரனை வச்சுதான் இருக்கு. அப்போ அங்க சந்திரன் கெட்டு போயிட்டாரு அப்படின்னா ஜாதகரால பெருசா இயங்க முடியாது. தவறான வழிகளில் போறது, தவறான பொருள் சேர்க்கையில ஈடுபடுறது, தான் இஷ்டப்பட்டபடி வாழலாம் அப்படிங்கிற நோக்கத்துல சரியான பாதையை தேர்ந்தெடுக்காம காசு இருக்கு பணம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக தவறான பழக்க வழக்கங்கள், தவறான செயல்பாடுகள், தவறான வழிநடத்துதல்கள், இது எல்லாத்தையும் மேற்கொண்டு அந்த ஜாதகர் சரியான ஒரு மோட்சத்தை அடைய முடியாது. அப்போ இந்த காலபுருஷனுடைய இரண்டாம் பாவம் தர்ம தத்துவ ராசியா மாறும். அது காலபுருஷனுக்கு கர்ம ராசி. நம்மளுடைய முற்பிறவி கர்மாக்களை இப்பிறவியில அனுபவிக்க போற ராசி. நம்மளுடைய கர்மாவை நல்ல விதத்துல அதை புண்ணியமா மாத்திக்கிறதுக்கும் வழிவகை செய்யக்கூடியது இந்த ரிஷபராசி. அப்பேற்பட்ட இந்த புண்ணியங்கள் நிறைந்த புண்ணியத்தை அதிகப்படுத்தி கொள்ள மனிதனுக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஒரு வாய்ப்பு தான் இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபராசியினுடைய மகத்துவங்கள் ஏராளமா இருக்கு. அதை சரியான வகையில நிர்வகிச்சா மட்டும்தான் இந்த பிறவியில அந்த புண்ணியங்களால நம்ம வாழ்க்கை செழிப்படையும். இல்லை அப்படின்னா அந்த கர்மாக்களை நம்ம சரியா நிர்வகிக்கல, நாம தவறான வழியை தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னா காசுக்காகவும் பணத்துக்காகவும் குடும்பத்துக்காகவும் இந்த பிறவியில மிகப்பெரிய ஒரு அசிங்கத்தையும் அவமானத்தையும் சந்திச்சு குடும்பத்துக்காக ஏக்கத்தையும் பணத்துக்கான ஏக்கத்தையும், ஒரு சொத்து வாங்க முடியல, ஒரு நிலம் வாங்க முடியல, ஒரு குடும்பம் அமையல, இப்படிங்கிற பல சிக்கல்களை இந்த பிறவியில நாம எதிர்கொள்ளணும். காலபுருஷனுடைய இரண்டாம் பாவம் ரிஷபம். இயற்கையாவே தனம், ஒரு பொருளாதாரம் இருக்கக்கூடிய வீடு. அப்ப அந்த பொருளாதாரத்திலேயே லக்னம் எடுக்கும் பொழுது அது காலபுருஷனுடைய கர்மமாக இருந்து இப்பிறவியில நமக்கு லக்னமாக மாறி தர்ம தத்துவத்தை சொல்லும். அப்ப நம்மளுடைய கர்மங்கள், கர்மங்கள் என்பது நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடு. இந்த செயல்பாடுகள் அனைத்துமே வீரியம் மிக்கதாகவும் விஜயம் மிக்கதாகவும் முயற்சிகள் உடையதாகவும் இருக்க வேண்டும். அது இல்லாம அடுத்தவனை எப்படி ஏமாத்தி சொத்து சேர்க்கலாம், அடுத்தவன் நிலத்தை எப்படி பறிக்கலாம், அடுத்தவனை எப்படி ஏமாத்தலாம், இப்படியெல்லாம் யோசனை பண்ணோம் அப்படின்னா இப்பிறவியில உங்களுக்கு செல்வ செழிப்பு அதிகமாக தான் இருக்கும். உங்களுடைய அடுத்த தலைமுறை அப்படிங்கிறது புத்திர பாக்கியம் இல்லாத ஒரு தன்மையை கொடுத்துரும். ஏன்னா ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாம் பாவம் குருவினுடைய தோஷத்தை கொடுக்கக்கூடியது. குரு தான் உங்களுக்கு காசு, பணம், சொத்து, சுகம் அத்தனையும் கொடுக்கக்கூடியது குரு. அப்போ அந்த குருவினுடைய தோஷத்தை நாம தவறான வழியில பயன்படுத்திட்டோம்னா கண்டிப்பா அடுத்த தலைமுறையில புத்திரம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய பிரச்சனைகளை சந்திக்கணும். பொதுவான காரகத்துவங்கள் இந்த ரிஷபராசியில இருக்கிறது. இந்த ரிஷபராசி உங்க லக்னத்துக்கு எந்த பாவமாக வருகிறதோ அந்த பாவ காரகம் சார்ந்த தொழிலை நீங்கள் செய்யும் பொழுதும் அதை நேர்மையாக செய்யும் பொழுதும் உங்களுடைய புண்ணியங்கள் இந்த பிறவியில் அதிகரிக்கப்படும். நீங்கள் செய்த தீய வினைகள், உங்களுடைய முன்வினை கர்மங்கள் அத்தனையும் ஈடுகட்டுவதற்கு, அதை சரி செய்வதற்கு ஒரு வாய்ப்பு இப்பிறவியில் நமக்கு கொடுக்கப்பட்டது என்றால் அது ரிஷபராசி. அந்த ரிஷபராசி நம்மளுடைய லக்னத்துக்கு எந்த பாவமாக வருகிறதோ அந்த பாவத்தின் காரகத்துவ தொழிலை நேர்மையாக, நேர்த்தியாக, உண்மையுடன் செய்யும் பொழுது இப்பிறவிக்கு தேவையான புண்ணியத்தை வழங்கி கொண்டே இருக்கும். எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்போ அந்த ரிஷபராசியை நாம எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும். நான் ரிஷப லக்னம் அப்படின்னா என்னுடைய செயல்பாடுகள் அனைத்தும் நேர்மையான வழியை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒரு வருமானம் ஈட்டுவது நேர்மையான வழியில் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய தேவைகள் அனைத்தும் இயற்கையாகவே அமைந்துவிடும். சரியான வயதில் திருமணம் நடக்கும். சரியான வயதில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
சரியான நேரத்தில் சொத்து அமையும், சரியான நேரத்தில் பதவி அந்தஸ்து உயரும். இது இல்லாம நாம செய்யறது எல்லாமே தவறான செயல், ஆனா நமக்கு நடக்கிறது மட்டும் நல்லதாவே நடக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா இந்த ரிஷப லக்னத்துல இருக்கக்கூடிய பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் உங்களுக்கு தீர்ற வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை செல்வ செழிப்பா இருக்கும். அது எப்போ உங்களுக்கு முடியுதோ உங்களுக்கு நேர் ஏழாம் பாவமான விருச்சகம் பலமடைய ஆரம்பிச்சிடும். காலபுருஷனுக்கு எட்டாம் பாவம், இந்த பிறவியில உங்க லக்னத்துக்கு ஏழாம் பாவம் மனைவி ஸ்தானம் அல்லது கணவன் ஸ்தானம். அப்ப கணவனோ மனைவியோ அவர்களால நீங்க படப்போற துன்பங்கள் இன்னல்கள் ஏராளம். இதை நீங்க சரியா பயன்படுத்திட்டீங்க, சார் இது வரைக்கும் நான் இப்படி இருந்துட்டேன், இதுக்கப்புறமாவது என் வாழ்க்கை மாறணும் அப்படின்னா நீங்க ரிஷப லக்னமா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய செயல்பாடுகளை நீங்க மாத்திக்கோங்க. எதையுமே நேர்மையா முன்னெடுங்க. நூறு சதவீதம் என்னால நேர்மையா இருக்க முடியல அப்படின்னா குறைஞ்சது ஒரு அறுபது சதவீதமாவது நேர்மையா இருங்க. எனக்கு முதல்ல நான் நேர்மையா இருக்கணும், அப்பதான் மற்றவங்களுக்கு என்னால் நேர்மையாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு முயற்சிக்கு வாங்க. வந்தீங்கன்னா தான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உயரத்தை தொட முடியும். இது ரிஷப ராசியில இருக்கக்கூடிய தன்மைகள். ஏன்னா ரிஷப ராசி எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்க மாட்டாங்க, வெளிப்படுத்திருக்க மாட்டாங்க. நீங்க ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா இந்த ரிஷப ராசி உங்க லக்னத்துக்கு எந்த பாவமா வருதோ அந்த பாவத்துக்கு பரிகாரம் பண்ணாலே போதும், உங்க காரியம் சக்சஸ் ஆகும். இப்ப எனக்கு திருமணமே ஆகல சார், எனக்கு திருமணமே தள்ளி போகுது சார் அப்படின்னா ரிஷபம் உங்களுக்கு எந்த பாவமா வருதுன்னு பாருங்க. அஞ்சாம் பாவமா வரலாம், ஆறாம் பாவமா வரலாம், ஏழாம் பாவமா வரலாம், எந்த பாவமா வேணாலும் வரலாம். அப்போ அந்த பாவத்தினுடைய காரகம் இரண்டாம் பாவம் அப்படின்னா தனம், குடும்பம், வாக்கு. குடும்பத்துக்கு நம்மளால முடிஞ்சது நேர்மையான வழியில செய்யணும். மூன்றாம் பாவமா வந்துச்சுன்னா இளைய சகோதரம், நம்ம குடும்பத்திலே இருப்பாங்க, இளைய சகோதரம் இல்லையா. அடுத்ததா கம்யூனிகேஷன் இருக்கு. அப்ப அது சார்ந்த காரகத்துவத்துல நீங்க சேவை செய்யணும். புரியுதுங்களா? நாலாம் பாவம் அப்படின்னா வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், நம்முடைய தாயார், தாயாருக்கு செய்யுங்க. அஞ்சாம் பாவம் வந்தா குழந்தைகள், தாய்மாமா, பள்ளி குழந்தைகளுக்கு செய்யலாம். ஆறாம் பாவமா வந்தா கடன், நோய், எதிரி, ஒரு மருந்து வாங்க முடியாத ஏழைக்கு போய் உதவி பண்ணுங்க. ஏழாம் பாவம் வந்தா சமூகம், சமூகத்துக்கு உங்களால என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும். எட்டாம் பாவம் அப்படிங்கிறது ஆயுள், ஆயுள் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப வயசானவங்க, முதியோர் இல்லங்களுக்கு உதவி பண்ணுங்க. ஒன்பதாம் பாவம்னா தந்தை, கோவில். நம்ம காரகத்துவத்துல முதல்ல நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களே எடுங்க, எடுத்தீங்கனாலே போதும். ஒன்பதாம் பாவம் தந்தை, தந்தைக்கு உண்மையா இருங்க, பாசமா இருங்க. பத்தாம் பாவம்ங்கிறது தொழில், கர்மம், பொதுவா இருக்கக்கூடிய கர்ம செயல்கள், அதை பண்ணுங்க. பதினோராம் பாவம்னா மூத்த சகோதரர், மூத்த சகோதரருக்கு உங்களுக்கு முடிஞ்சதை செய்யுங்க. பன்னெண்டாம் பாவங்கிறது யாத்திரை, வருஷத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை எப்படியும் நம்மளுடைய வீடு வழியாகவோ அல்லது நம்ம தெரு வழியாகவோ யாத்திரைக்கு செல்றவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு உதவி செய்யுங்க, சேவை செய்யுங்க. ரிஷபராசியோட புண்ணியங்கள் இந்த பிறவியில அதிகமாகும். அது மூலியமா நமக்கு தேவையான பலன்களை இந்த பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதை நீங்க செஞ்சு பாருங்க, கட்டாயம் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா ரிஷபராசி மிக மிக மகத்துவம் வாய்ந்த ஒரு ராசி. அதனால அந்த ராசியில பிறந்திருக்கிறவங்க எல்லாருமே மிக மிக புண்ணியம் வாய்ந்தவர்கள். இந்த ரிஷப ராசி புண்ணியங்களை ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு ராசி. அப்ப அது மூலியமா நாம இந்த பிறவியில நம்மளுடைய புண்ணியங்களை அதிகப்படுத்திக்கலாம். இந்த வீடியோ மூலியமா இந்த கருத்து உங்களுக்கு எவ்வளவு தூரம் ஆழமா போயிருக்குது, அதை நீங்க எவ்வளவு தூரம் டெஸ்ட் பண்ணிருக்கீங்க, நீங்க பிரயோகம் பண்ணி பாருங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்க. நான் சொல்றேனே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்மூடித்தனமா அதை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு என்ன பலன் நடக்கணும், ரிஷபம் உங்க லக்னத்துக்கு எந்த பாவமா வருது, அந்த பாவத்துக்கு காரகத்துவம்னு இருக்கும், அந்த காரகத்துவத்துக்கு சேவை செய்யுங்க. அதுல ஒரு கிரகம் இருக்குதா, அந்த கிரகத்தினுடைய உயிர் காரகத்துவத்துக்கு சேவை செய்யுங்க. நீங்க கேட்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆகும். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.